Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான டேஸ்டியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, சோம்பலான காலையில் சுலபமாக செய்கிற மாதிரி ஒரு ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ஒரு பறிக்க சோறு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. லஞ்ச் பாக்ஸை காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானது ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, கூடவே 2 வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கங்க. கடுகு சோம்பு நல்லா பொரிஞ்சதும் இதோட 20 பூண்டு பல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. பூண்டு நல்லா இது மாதிரி வதங்கி வந்ததும் லைட்டாக கலர் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ இதோட ஒரு 10 முந்திரி பருப்பை சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் லைட்டாக வறுத்துக்கங்க. இது மாதிரி வறுபட்டதும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கூடவே கொஞ்சம் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. தக்காளி மசாலாவோட நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இப்போ இதோட கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா போதும். அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில் சேர்த்து இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு 30 செகண்ட் அப்படியே குக் ஆகட்டும். பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனை போய் வெங்காயம் தக்காளி வெந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. இப்போ இதோட 2 கப் அளவுக்கு வடித்த சாதத்தை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இதில் 2 பேருக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், பொடியாக கட் பண்ண ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. சுற்றிலும் பரவலாக ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கங்க. நல்ல மணக்க மணக்க சுவையான பூண்டு மிளகு சாதம் ரெடி ஆகிடுத்து. மதிய லஞ்சுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், லஞ்ச் பாக்ஸுக்கும் செஞ்சு கொடுக்கலாங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். இதுக்கு பெருசாக சைடிஷ்லாம் எதுவும் தேவையில்லை. அப்பளம் வத்தல் இருந்தால் போதும். இல்லை ஆனியன் ரைத்தா இருந்தால் கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும்.
காலையில் ஏஞ்ச உடனே என்ன லஞ்ச் பாக்ஸ் செய்யறதுன்னு சொல்லிட்டு கவலைப்படாமல் இது மாதிரி சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய நல்ல ஃபில்லிங்கான லஞ்ச் ரெசிபி நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளுடைய புது வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.